நிறைவாக்கும் இயற்கையின் வளம். இதோ கர்த்தாவே, தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளின் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி அதை உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் பணிந்து. உபாகமம் 26:10. கடவுள் உலகினை படைத்து அதில் உள்ள வளங்களை ஆண்டு கொள்ளும் உரிமையையும் மனிதனுக்கு கொடுத்தார். கடவுள் கொடுத்த உரிமையினை பயன்படுத்தி மனுக்குலம் வெற்றி பெற்றது. இதனை ஈசாக்கு விதை விதைத்தான், அவன் 100 மடங்கு பலனை அடைந்தான் என திருமறையில் நாம் வாசிக்கின்றோம். ஆதியாகமம் 26:12. எகிப்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை பெற்று இஸ்ரவேலர் கானானில் குடியேறிய பின்னர் கடவுள் கொடுத்த நிலத்தில் பயிரிட்டு அதன் முதற் பலனை மகிழ்வோடும் நன்றியுணர்வோடும் விசுவாச அறிக்கையோடும் ஆசாரியன் முன் படைக்க கொடுக்கும் அழைப்பினை திருமறையில் நாம் வாசிக்க முடிகின்றது. கடவுள் கொடுத்த நிறைவான ஆசிக்காய் மனமுவந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி நன்றியுடன் வாழ்வதை நம்மிடம் கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஒரு மனிதன் கடினமாக உழைத்து சேர்த்த அத்தனை சொத்துக்களையும் தங்கமாக செய்து அதை ஒரு சாக்கிற்குள் அடைத்து தனது வீட்டின் பின்பக்கத்தில் உள்ள ஒரு மரத்திற்கு அடியில் புதைத்து வைத்தான். தினமும் தூங்க செல்வதற்கு முன்பதாக அதை தோண்டி பார்த்து மகிழ்வான். ஒரு நாள் இதை பார்த்த திருடன் அதை திருடி சென்று விட்டான். கடவுள் கொடுத்த நிறைவான உழைப்பின் பலனை நிறைவோடு அனுபவிக்க தெரியாமல் ஏமாந்து போன இந்த மனிதனைப் போல இன்றும் அநேகர் வேதனைப்படுவது உண்டு. எனவே கடவுள் தந்துள்ள நிறைவான வாழ்வினை கவனத்துடன் நன்றியுணர்வோடு வாழ்ந்து இறைவனை மாட்சிப்படுத்த வேண்டும். கடவுள் கொடுத்துள்ள நிலத்திலிருந்து கடினமான உழைப்பினால் கிடைக்கும் பலன் நிறைவான ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடமிருந்து பெறுகின்ற நிறைவான அனைத்தும் நமது முயற்சியால் மட்டும் கிடைப்பது அன்று, அது அவரது இரக்கத்தின் வெளிப்பாடு. ஆகவே கடவுள் அருளும் நிறைவான ஆசியினை தொடர்ந்து பெற்று மகிழ்வோடு வாழ அர்ப்பணிப்போம். ஜெபம். நிறைவாக்கும் கடவுளே, உமது ஆசிகளின் நிறைவினால் எம்மை நிறைத்து மகிழ்ந்து வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.